விருது என்பது வெற்றியின் விலாசம் அல்ல. விருது என்பது என்னவென்று நான் கருதுகிறேன் என்றால், நான் இன்னும் இந்த சமூகத்தில் இயங்கலாம் என்பதற்கான அளவுகோல். ஒரு மனிதன் எப்போது பழையவனாகி விடுகிறான் தெரியுமா? வயதாவதால் அல்ல. வியப்பு தீராத வரைக்கும் ஒரு மனிதன் சமூகத்தில் இயங்க முடியும். நான் நினைத்த வாழ்க்கை எனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் அரசியலை விட்டு நான் ஒதுங்கி இருக்கிறேன். உங்கள் இன்பம் துன்பம் ரெண்டுக்கும் நீங்களே காரணம். ஒரு மனிதன் எப்போது சொந்த பெயரை இழந்து சமூகம் தந்த பெயரால் இயங்குகிறானோ அன்றுதான் அவன் வெற்றி பெறுகிறான்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நீங்கள் எவ்வளவு நேரம் பேசச் சொல்லி அனுமதிக்கிறீர்களோ, எவ்வளவு தூரம் உங்கள் கரங்கள் எனக்காக சேர்கின்றனவோ, எவ்வளவு நேரம் உங்கள் ஆரவாரம் என்னை ஆசுவாசப்படுத்துகிறதோ, எவ்வளவு தூரம் உங்கள் ஒலி என்னை உற்சாக மூர்த்தியாக உலவ விடுகிறதோ, அது வரைக்கும் நான் கொஞ்சம் பேச வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதனால் நீட்டி முழக்குவேன் என்று தெரிய வேண்டாம். நான் சபையறிந்து பேசுவதற்கு என் கலைஞர் கற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். விருது என்பது என்ன தெரியுமா தோழர்களே? நான் புரிந்து கொண்டதுதான் எனக்கு விருது என்று நினைக்கிறேன். விருது என்பது வெற்றியின் விலாசம் அல்ல. நிறைய விருதுகள் பெற்றிருக்கிறோம், கொடுக்கிறார்கள், வாங்கிக் கொள்கிறோம். விருதுகளை தேடிச் செல்வதில்லை, கொடுக்கிறார்கள், பெற்றுக்கொள்கிறோம். எல்லா விருதுகளையும் பெற்றுக்கொள்வதில்லை. எந்த விருது எங்கிருந்து வருகிறது, எந்த விருது யாரால் வழங்கப்படுகிறது, எந்த விருதுக்கு என்ன பாரம்பரியம், எந்த விருதுக்கு யார் யார் நடுவர், யார் யார் தேர்வர்கள், என்ன அமைப்பு, அந்த அமைப்பின் பின்னணி என்ன, இவைகளையெல்லாம் அறிந்துதான் ஆராய்ந்துதான் ஒரு விருது கொள்ளப்படுகிறது. தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களை, விருது என்பது வெற்றியின் விலாசம் அல்ல, பெருமிதத்தின் பீடிகையும் அல்ல. விருது என்பது என்னவென்று நான் கருதுகிறேன் என்றால், நான் இன்னும் இந்த சமூகத்தில் இயங்கலாம் என்பதற்கான அளவுகோல். இதை தவிர ஒன்றுமில்லை. என் துறையில் நான் இன்னும் பயணிக்க முடியும் என்பதற்கான அங்கீகாரம். என் துறையில் என் சமூகம் என்னிடம் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்கிறது என்பதற்குரிய அடையாளம். இனி உனக்கு இன்னும் வயதாகி விடவில்லை, உன்னால் இயங்க முடியும். உன் உடலும் உன் உணர்வும் மூளையும் உன் உறுப்புகளும் இயங்குகிற காலம் வரை நீ எங்களோடு இருக்கலாம் என்பதற்கான அடையாளமாகத்தான் இந்த விருதை நான் நினைக்கிறேன். அதற்காகத்தான் சில ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த விருது வேண்டி இருக்கிறது என்று தோன்றுகிறது.
நான் ரொம்ப உண்மையை சொல்லுகிறேன். ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு விருதுகள் வராவிட்டால் நம்முடைய துறையில் நாம் பின்தங்கி விட்டோமோ, இந்த தலைமுறை என்னை விட்டு போய்விட்டதோ. ஒரு மிக முக்கியமான விஷயம், ஒரு மனிதன் எப்போது பழையவனாகி விடுகிறான் தெரியுமா? வயதாவதால் அல்ல, அவன் சார்ந்த சமூகம் அவனை விட்டு எப்போது நகர்ந்து விடுகிறதோ அன்றைக்கு அவன் பழையவனாகி விடுகிறான். இப்படித்தான் வீட்டில் பழையவர்களாகிறார்கள், அலுவலகத்தில் பழையவர்களாகிறார்கள், அரசியலில் பழையவர்களாகிறார்கள், கலையில் பழையவர்களாகிறார்கள். நிகழ்காலத்தின் நிகழ்கணத்தில் நீ எப்போது எப்படி ஒட்டி இருக்கிறாய் என்பதை பொறுத்துத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்வியல் தீர்மானிக்கப்படுகிறது என்று நான் கருதுகிறேன். அந்த வகையில் நீ இன்னும் கொஞ்சம் கவிதை எழுதலாம், நீ இன்னும் கொஞ்சம் பாட்டு எழுதலாம், நீ இன்னும் கொஞ்சம் மேடையில் உரையாற்றலாம், நீ இன்னொரு சிலப்பதிகாரத்துக்கு கூட நீ உரை எழுதலாம், இன்னும் ஒரு புதிய நாவல் எழுதலாம். இதுவரை நான் இரண்டாம் பாகம் நீ எழுதுவதற்கு இதுதான் வயது என்று எனக்கு இந்த பெருமக்கள் பச்சை கொடி காட்டுவதாகத்தான் இந்த விருதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். வாழ்க நீங்கள், வளர்கிறேன். நண்பர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி என் உரையை நான் நிறைவு செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். எனக்கு இடப்பட்டிருக்கிற கட்டளை என்ன தெரியுமா? ஜெகத் அவர்கள் என்னிடம் சொல்லாமலேயே அழைப்பிதழில் இட்டிருக்கிற கட்டளை, விருது பெற்ற பெருமக்களை நீ கொஞ்சம் வாழ்த்தி பேச வேண்டும் என்பது. இந்த கட்டளையை அவர் இட்டிருக்காவிட்டாலும் நான் ஏற்றே செயல்பட்டு பட்டிருப்பேன். ஏனென்றால் இந்த பெருமக்கள் அத்தனை பேர் மீதும் நான் மதிப்பும் காதலும் அன்பும் வியப்பும் உள்ளவன். எவன் ஒருவன் மீது வியப்பு தீர்ந்து போகிறதோ அன்றே அவன் நம் மதிப்பிலிருந்து இறங்கி விடுகிறான். வியப்பு தீராத வரைக்கும் ஒரு மனிதன் சமூகத்தில் இயங்க முடியும் என்று நினைக்கிறேன். அவன் என்னை வியக்க வைக்கிறான், நான் வியக்கிறேன். இந்த வியப்பு தான் எங்களுக்கு எங்களை இயக்க வைக்கக்கூடிய சக்தி என்று நான் நினைக்கிறேன். இவர்களை வியக்கிறேன். ஐயா ஞானசுந்தரம் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். கற்றுக்கொண்டே ஒருவன் கற்பித்துக் கொண்டிருக்கிறான், கற்பித்துக் கொண்டே கற்றுக்கொண்டிருக்கிறான். எப்படி? கற்றுக் கொடுப்பது வேறு, கற்பித்தல் வேறு, கற்றல் வேறு. கற்றல் என்பது சுயமாக தனக்குத்தானே இயங்குதல். கற்பித்தல் என்பது சமூகத்தின் முன்னே இயங்குதல். சமூகத்தின் முன்னே இயங்கும் போதும் நான் கற்றுக்கொண்டே இருக்கிறேன், எனக்குள் நான் கற்றுக்கொண்டிருக்கிற போதே கற்பித்துக் கொண்டே இருக்கிறேன். இந்த ரெண்டும் அவர் வாழ்க்கையின் அங்கங்கள். கற்றல், கற்பித்தல். யாருக்கு வாய்க்கும் இந்த வாழ்க்கை?
நான் நினைத்த வாழ்க்கை எனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் அரசியலை விட்டு நான் ஒதுங்கி இருக்கிறேன். என்னுடைய சொந்த வாழ்க்கையில் பல இடையூறுகளை தாண்டி நிற்கிறேன். எனக்கு என் சுதந்திரம் வேண்டும். நான் நினைத்ததை வாழ வேண்டும். என்னுடைய ஒவ்வொரு துன்பமும் என்னுடைய ஒவ்வொரு இன்பமும் என்னால் தீர்மானிக்கப்பட வேண்டும். அப்படி அவர்களால் தீர்மானிக்கப்படுகிற வாழ்க்கை தமிழ் பேராசிரியர்களுக்குத்தான் வாய்த்திருக்கிறது என்பது என் எண்ணம். அதில் நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். உங்கள் இன்பம் துன்பம் ரெண்டுக்கும் நீங்களே காரணம். வேறு வெளியிருந்து தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நீங்களே உண்டாக்கி கொண்டது அந்த சுதந்திரம். இன்பத்தை உண்டாக்கி கொள்ளுகிற சுதந்திரமும் துன்பத்தை ஏற்றுக்கொள்கிற சுதந்திரமும் ஒரு தமிழ் பேராசிரியனுக்கு உண்டு. வைணவ இலக்கியத்தில் சந்தேகம் கேட்க வேண்டும் என்றால் அகராதிகளை புரட்ட வேண்டியதில்லை. ஞான சுந்தரத்தை ஒரு புரட்டு புரட்டினால் போதும், அவர் கொட்டி விடுவார். அவர் வாழ்க பல்லாண்டு. இலங்கை ஜெயராஜ் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். கம்ப வாரிதி என்று அவரை சொல்லுகிறார்கள். இலங்கை ஜெயராஜ் என்ற பெயர் மறைந்து கம்ப வாரிதி என்ற அடைமொழியிலேயே அவர் அறியப்படுகிறார். ஒரு மனிதன் எப்போது சொந்த பெயரை இழந்து சமூகம் தந்த பெயரால் இயங்குகிறானோ அன்றுதான் அவன் வெற்றி பெறுகிறான். அண்ணாதுரை என்ற பெயரை இழந்து அறிஞர் என்று ஆனார். ஈவே ராமசாமி என்ற பெயரை இழந்து பெரியார் ஆனார். மு கருணாநிதி என்ற பெயரை இழந்து அவர் கலைஞரானார். சுப்பிரமணியன் என்ற பெயரை இழந்து ஒருவர் பாரதியார் ஆனார். கனக சுப்புரத்தினம் என்ற பெயரை இழந்து ஒருவர் பாவேந்தரானார். இவர்களெல்லாம் பெயரை இழந்தவர்கள். வ உ சிதம்பரனார் என்ற பெயரை இழந்து அவர் கப்பலோட்டிய தமிழரானார். தாய் தந்தை பெயர் வைத்த பெயர் அழிந்து போய் சமூகம் வைக்கிற புது பெயரோடு உலவுகிறவன் வெற்றி பெற்றவன்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.